பப் நேயர்களுக்கு வணக்கம். என்னோட நேம் ரியாஸ். ஆஹ் நம்ம ஆர்எஸ்புரம் யூஆர்எஸ் கிரியேட்டர்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, இன்னோவேஷனான ப்ராடக்ட்டை வந்து நம்ம டிஸ்பிளே சைன் போர்டு அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னா ஆர்எஸ்புரம் ராமச்சந்திரா ரோட்ல இருக்கு. நம்ம ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக யூஆர்எஸ் கிரியேட்டர்ஸுங்கிற பேரில் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னீங்கன்னா, ஃபுல் எலிவேஷன் ஒர்க், இந்த ஷாப்புங்களுக்கு elevation A C P work, sign board எல்லாமே வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், பேக் சைடில் லிக்விட்லேருந்து நார்மல் பேசிக் அக்ரலிக் லெட்டர்ஸ்லேருந்து solid letters, liquid, titanium, trim cap, aluminium, overall with lighting, without lighting எல்லாமே சேர்த்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் கொடுத்துட்டு இருக்கிறோம். புதுசாக இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னீங்கன்னா, யூஆர்எஸ் இன்னோவேஷன் சொல்லிட்டு புதுசாக ஒரு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆஹ் அதோட ப்ராடக்ட்டையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போ பார்க்குறீங்களா, இது வந்து த்ரீ லேயர் பாக்ஸ். இதை வந்து கஸ்டமைஸ் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இது ரொட்டேட்டிங் பாக்ஸ் வித் லைட்டிங்கோட வந்துடும். இது காஃபி ஷாப், நீங்கள் ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட், நீங்கள் எதில் வேணாலும் இதை ஆட் பண்ணிக்கலாம். இது த்ரீ பாக்ஸ் வருது. இதே வந்து நம்ம ஃபோர் பாக்ஸ்லேயும் நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். இது ஃபோர் பாக்ஸ் லேயர். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமைஸ்டுன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். இது சிங்கிள் பாக்ஸ் கஸ்டமைஸ். இது ரொட்டேட்டிங் ஆகிட்டே இருக்கும். இது சிங்கிள் பாக்ஸ். இதே வந்து ஸ்கொயராகவும் பண்ணிக்கலாம், இது ரெக்டாங்கிளாகவும் பண்ணிக்கலாம், நீங்க ரவுண்டாகவும் பண்ணிக்கலாம். இது நீங்க எப்படி கேட்டீங்கன்னாலும், நீங்க மூவி கேபிளாக கேட்டீங்கனாலும் பண்ணிக்கலாம். இல்லை நீங்க வெளியே போஸ்ட் வச்சு அவுட்டோர்ல வந்து போஸ்ட் வச்சு மேலே ரொட்டேட்டிங் ஆகணும் அப்படின்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். பெஸ்ட்டாகவே கொடுத்துட்டு இருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த போர்டு வந்து நீங்க coffee shop, restaurant, hotel, jewellery, mobile shop, laptop எல்லா கடைக்குமே நீங்க அட்ராக்ஷனா இருக்கும். இது போட்டீங்கன்னா நடந்து வாக்கிங்ல போற கஸ்டமரை ஆட்டோமேட்டிக்கா இது உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி உள்ள இழுத்துட்டு வரும். இது பெஸ்ட் ப்ராடக்டா இருக்கும். சைனேஜ்லயே நம்ம கோயம்புத்தூர்ல ஓனா மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே நம்மளே ஓனா மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். எதுவுமே இம்போர்ட் பண்ணியோ இல்ல பையிங் செல்லிங் ப்ராடக்ட்டோ எதுவுமே கிடையாது. இப்போ இந்த போர்டு பாத்தீங்கன்னா ஒன் இயர் வாரண்டியோட நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஃபுல்லாவே சர்வீஸ்னாலுமே நம்ம உடனே போய் பார்த்து கொடுத்துடலாம். அதே மாதிரி இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பையிங் அண்ட் செல்லிங் ப்ராடக்ட்டை இல்லாம இதோட ஓனா மேனுஃபேக்சரிங் பண்றதுனால ரேட்டுமே அஃபர்டபுள் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். அரௌண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல இருந்தே நம்ம இந்த ரொட்டேட்டிங் சைன் போர்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஃபிஃப்டி கே வரைக்குமே நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இது நீங்க புதுசா நீங்க ஏதாவது ஷாப் ஓப்பன் பண்ணி உங்களோட கஸ்டமர்ஸை நீங்க அட்ராக்டா நீங்க கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி சைனிங் போர்டை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணி பெஸ்ட்டான கஸ்டமர்கிட்ட அட்ராக்ட் பண்ணலாம். உங்களோட பிஸ்னஸையுமே இன்னும் க்ரோத் பண்ணலாம். Thank you.